சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 2 அரசர்கள் அதிகாரம் 20 இறைவார்த்தை 5. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இறைவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய உபத்திரங்களையும் பாடுகளையும் கண்டேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எதன் நிமித்தம் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? எந்த காரியத்தை குறித்து கவலையோடு இருக்கின்றீர்கள்? ஆண்டவர் உன்னுடைய ஜெபத்தை கேட்டருளினார். நீங்கள் வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் இன்றைக்கு அவர் பதில் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். அவருடைய கண்களுக்கு மட்டுமே நாம் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். இன்றைக்கு அநேகர் நம்மை உதாசீனமாய் பார்க்கலாம். நம்முடைய கண்ணீர் அவர்களுக்கு அலட்சியமாய் தெரியலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை என்றைக்குமே தன்னுடைய மகனாக மகளாக பார்க்கின்றார். அவர் நம் கண்ணீரை துடைப்பார். நிச்சயமாக இந்த நாளிலிருந்து உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டது. உங்கள் கண்ணீரை தேவன் கண்டார். ஆமேன். God bless you.